ஒரு அடிப்படையில் இருக்கிற சாதாரண மனுஷனுக்கு வந்து 1 கோடி ரூபாய் அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு கனவு. அந்த கனவு அடையணும்னு தான் பலரும் நம்ம விருப்பப்படுறோம். அப்படிப்பட்ட கனவை நீங்கள் வாழ்க்கையில் ஒரு தடவை நீங்கள் அடைஞ்சிட்டிங்கன்னா உங்களோட 1 கோடி ரூபாய் அப்படிங்கிற அந்த பயணம் வந்து 1 கோடி ரூபாய் வந்து 10 கோடி என்ன 20 கோடி வரைக்கும் கூட ரொம்ப எளிதாக அடைய முடியும். அதற்கு எடுத்துக்கிட்ட காலகட்டங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் அந்த 1 கோடி ரூபாய் அடையிறதற்கு உள்ள காலகட்டங்களை விட மிக குறைந்த காலகட்டங்களில் தான் நீங்கள் போய் அந்த பணத்தை நீங்கள் சேர்க்க போகிறீங்க. Welcome back to my YouTube channel Ibrahim with you. இந்த வீடியோவில் நம்ம 1 கோடி ரூபாயிலேருந்து நம்ம 10 கோடி என்ன 20 கோடியை வந்து எப்படி எளிதாக அடையிறது அப்படிங்கிறத நம்ம ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். ஃபைனான்ஸ் வேர்ல்டை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா வந்து நம்ம முதலீடு பண்ணுறப்ப வந்து அதுக்கு ஒரு செப்பரேட் ரூல்ஸ் இருக்குது. அந்த ரூல்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா வந்து 15 × 15 × 15 அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த 15 தான் என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 15,000 வந்து நீங்கள் 15 வருடத்துக்கு 15% வந்து ரிட்டர்ன் கிடைக்கிறபடி நீங்கள் முதலீடு பண்ணீங்கன்னா உங்களாட்டி அந்த 1 கோடி ரூபாய் அப்படிங்கிற அந்த கோலை நீங்கள் அச்சீவ் பண்ண முடியும். அது எப்படி அடையிறது, அதற்கு முன்னாடி நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து எப்படி நம்ம கோலை அச்சீவ் பண்ணுறதுக்கு முன்னாடி சில விஷயங்களை முக்கியமாக நான் கவனிக்கணும். இதில் வந்து ஃபஸ்ட்டு உங்களுக்கு டிசிப்ளின் வேணும். டிசிப்ளின் தொடர்ந்து நீங்கள் முதலீடு பண்ணணும். எக்காரணத்தை கொண்டு மார்க்கெட்டில் மேலே ஏற்ற இறக்கங்கள் இருந்தாலும் வந்து அதை நீங்கள் வந்து அச்சப்படாமல் உங்களோட மனசை பக்குவப்படுத்திக்கிட்டு நீங்கள் டிசிப்ளினாக நீங்கள் முதலீடு பண்ணுறப்ப அப்படிப்பட்ட கோலை நீங்கள் அச்சீவ் பண்ண முடியும். அதற்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா நீங்கள் எவ்வளோ தொகை நீங்கள் முதலீடு பண்ணுறீங்க அப்படிங்கிறது முக்கியம் கிடையாது, எவ்வளோ காலத்துக்கு நீங்கள் முதலீடு பண்ணுறீங்க அப்படிங்கிறது தான் முக்கியம். அதற்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்பயுமே நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் முதலீடு பண்ணீங்கன்னா வந்து ரெகுலர் பிளானில் முதலீடு பண்ணுறதை தவிர்த்துக்கிட்டு டைரக்ட் பிளானில் முதலீடு பண்ணுங்கள். நம்ம ஒரு 15 வருடத்துக்கு வந்து ஒரு முதலீடு பிளான் பண்ணதுக்கப்புறம் வந்து நம்ம எப்பயுமே வந்து ஒரே வகையான சேலரி வாங்குறது கிடையாது. நம்மளோட சேலரி பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வருஷமோ அல்லது ஒரு குறிப்பிட்ட டயத்துக்கு அப்புறம் வந்து அது இன்க்ரிமெண்ட் ஆகிட்டு இருக்கும். இன்க்ரிமெண்ட் எப்பெல்லாம் கிடைக்குதோ உங்களோட முதலீடுகளை வந்து நீங்கள் ஸ்டெப்பப் எஸ்ஐபி பண்ணலாம். அதாவது ஸ்டெப்பப் எஸ்ஐபினா வந்து இன்றைக்கி எந்த வருடம் வந்து நீங்கள் ஒரு 1000 ரூபாய் முதலீடு பண்ணுறீங்க, அடுத்த வருடம் வந்து ஒரு கூட ஒரு 5% அல்லது ஒரு 10% நீங்கள் அதிகப்படுத்தி முதலீடு பண்ணலாம். உதாரணமாக வந்து அடுத்த வருடம் வந்து ஒரு 1100 ரூபாய் நீங்கள் முதலீடு பண்ணலாம். இப்படி ஸ்டெப்பப் எஸ்ஐபி வழியாக நம்ம முதலீடு பண்ணுறப்ப அந்த கோலை வந்து ரொம்ப எளிதாக நம்ம அடைய முடியும். அந்த கோலை நம்ம எளிதாக அடைய முடியும். அடுத்தது பார்த்திங்கன்னா வந்து ருபி காஸ்ட் ஆவரேஜில் எஸ்ஐபியை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா சில டைம் வந்து நம்ம அதிக விலையிலையும் நம்ம எஸ்ஐபி வாங்கியிருப்போம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குறைந்த விலையிலையும் நம்ம எஸ்ஐபி வாங்கியிருப்போம். இப்படி செய்கிறதுனால நமக்கு ருபி காஸ்ட் ஆவரேஜில் நமக்கு ஒரு ஆவரேஜான ப்ரைஸில் வந்து நமக்கு ஒரு நல்ல ஒரு ரிட்டர்ன் கிடைக்கும். அது லாங் டேர்மை பொறுத்த வரைக்கும் 10 வருஷம் 15 வருஷங்கிறதுனா பார்த்திங்கன்னா ரொம்ப பியூட்டிஃபுல்லான டைம். எவ்வளோ சீக்கிரம் நம்மளோட முதலீடுகளை வந்து ஆரம்பிக்கிறோமோ அவ்வளோ சீக்கிரம் நம்ம கோடீஸ்வரன் ஆகலாம் அப்படிங்கிறத நான் இங்கே தெரிவிச்சுக்கிறேன். அடுத்தது நம்ம மியூச்சுவல் ஃபண்டில் நம்ம என்ன முதலீடு பண்ணாலும் வந்து நம்மளோட லைஃபுக்கு ஒரு செக்யூரிட்டி வேணும். லைஃபுக்கு செக்யூரிட்டி நம்ம மியூச்சுவல் ஃபண்டில் முதலீடு பண்ணுறோம் அல்லது ஒரு ஈக்விட்டி மார்க்கெட்டில் முதலீடு பண்ணுறோம், இதெல்லாம் வந்து ரொம்ப ஹை ரிஸ்க்கான திட்டங்கள். பட் இருந்தாலும் வந்து நம்மளை நம்பி இருக்க நம்ம குடும்பத்துக்கு வந்து நமக்கு ஏதாச்சும் ஒரு இழப்பீடு ஏற்பட்டுச்சுன்னா வந்து நம்ம குடும்பம் வந்து ஃபினான்ஷியலாக வந்து கஷ்டப்படுவாங்க. அப்படிப்பட்ட விஷயங்களில் வந்து நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரொடெக்ஷன் நமக்கு வேணும். அந்த ப்ரொடெக்ஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து நல்ல ஒரு இன்சூரன்ஸ், எய்தர் வந்து நீங்கள் ஒரு டேர்ம் இன்சூரன்ஸ் நீங்கள் ஃபஸ்ட்டு நீங்கள் எடுத்துக்கணும். நீங்கள் ஒரு 1 கோடி ரூபாய்க்கு வந்து ஒரு டேர்ம் இன்சூரன்ஸ் எடுத்துக்கிட்டால் நல்லது. அதற்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் சரி உங்களோட ஃபேமிலிக்கு வந்து ஒரு ஃபேமிலி ஃப்ளோட்டர் பாலிசி எடுத்துங்க. அந்த ஃப்ளோட்டர் பாலிசியில் வந்து எல்லாருமே எல்லா ஃபேமிலி மெம்பரும் வந்து கவர் பண்ணியிருக்க மாதிரி பார்த்துங்க. சப்போஸ் உங்களுக்கு எல்டர்லி ஃபாதர் அண்ட் மதர் இருக்கப்போ வந்து அவங்களுக்கு தனியாக ஒரு பாலிசி எடுத்து கொடுத்துருங்க. ஏன்டா உங்களோட ஃபேமிலி ஃப்ளோட்டர் பாலிசிங்கிறது வந்து நீங்கள் ஒரு 7லேருந்து ஒரு 10 லட்சம் நீங்கள் எடுத்தீங்கனாலும் கூட அவங்களுக்கு வந்து பேரண்ட்ஸுக்கு செப்பரேட்டாக எடுத்து கொடுக்குறது சிறந்ததாக இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா வந்து சப்போஸ் நமக்கு ஒரு எதிர்பாராத ஒரு எமர்ஜென்சி வருது, திடீர்னு நம்ம கார் வந்து ஏதாச்சும் ரிப்பேர் ஆகுது, அல்லது வந்து வீட்டில் இருக்க பம்ப் ரிப்பேர் ஆகுது, இல்லை வேறு ஏதாச்சும் ஒரு பிரச்சனைகள் வருது. அப்படி இருக்கிறப்ப வந்து நமக்கு வந்து ஒரு எமர்ஜென்சி தொகைங்கிறது ரொம்ப தேவை லைஃப்பில். ஒரு 6 மாதம் உங்களோட எவ்வளோ மாதம் நீங்கள் எக்ஸ்பென்ஸ் பண்ணுறீங்களோ அந்த எக்ஸ்பென்ஸில் இருக்கிற அந்த ஒரு 20,000 ரூபா சப்போஸ் நீங்கள் வந்து அல்லது ஒரு 30,000 ரூபா வந்து மாதம் உங்களுக்கு செலவாகுதுன்னு வச்சுக்கலாம். அதாவது வந்து ரெண்ட்லேருந்து உங்கள் பிள்ளையோட எஜுகேஷன்லேருந்து க்ரோசரியிலேருந்து வாட்டர்லேருந்து பால்லேருந்து எல்லா விஷயங்களுக்கும் வந்து ஒரு 20,000 ரூபா அல்லது 30,000 ரூபா நீங்கள் செலவு பண்ணுறதா எடுத்துக்கலாம். அந்த 30,000 வந்து ஒரு 6 மாதம் இந்த 30,000 சேவ் பண்ணி என்ன பண்ணுங்கள், உங்கள் ஃபிக்ஸட் டெபாசிட்லேயோ அல்லது உங்கள் வங்கியில் நீங்கள் வச்சுக்கோங்க. ஏதாச்சும் ஒரு எமர்ஜென்சிங்கிறப்ப வந்து தேவையில்லாமல் நம்ம கையிலேருந்து பணத்தை வந்து நம்ம வேறு யார்ட்டையும் நம்ம வாங்க தேவை கிடையாது. நம்ம கையில் நம்ம பணம் இருந்துச்சுன்னா நம்ம அதை எளிதாக நம்ம கன்சியூம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத நான் தெரிவிச்சுக்கிறேன். ஸோ இது எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபினான்ஷியல் ஃப்ரீடம் அடைகிறதுக்கான வந்து பேசிக் ஸ்டெப்புகள். இந்த பேசிக் ஸ்டெப்புகள் எல்லாத்தையும் நீங்கள் ஒன் பை ஒன் நீங்கள் கவர் பண்ணிட்டீங்கன்னா உங்களோட அந்த 1 crore கோல் தான் வந்து அடுத்தது வந்து உங்கள் மைண்டில் இருக்கணும். ஸோ நம்ம இப்போ வந்து அந்த 1 crore கோலுங்கிறத நம்ம அச்சீவ் பண்ணுறதுக்கும் அதற்கு மேலே நம்மளோட அந்த 1 crore எப்படி வளரும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறது வந்து ஒரு SIP calculator தான் உங்களுக்கு எடுத்து கொடுத்துருக்கேன். இதே மாதிரி நிறைய SIP calculator இருக்குது. இருந்தாலும் எனக்கு ஜஸ்ட்டு கொஞ்சம் கன்வீனியண்ட்டாக இருக்கிறத நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். மற்றபடி வந்து இந்த சைட்டு வந்து இந்த ரெக்கமெண்டேஷன் கிடையாது அப்படிங்கிறத நான் இங்கே தெரிவிச்சுக்கிறேன். இப்போ வந்து உதாரணமாக வந்து நான் சொன்னது மாதிரி 15,000 ரூபா வந்து நம்ம மாதம் மாதம் முதலீடு பண்ணுறதா நம்ம எடுத்துக்கலாம். ஸோ மேலே வந்து நான் அந்த SIP தொகையை வந்து 15,000 அப்படின்னு நான் எடுத்திருக்கேன். அடுத்தது எக்ஸ்பெக்டட் growth return, அதாவது நம்ம எவ்வளோ வந்து வருமானம் எதிர்பார்க்குறோம் அப்படிங்கிறத நம்ம இங்கே செலக்ட் பண்ணிக்கலாம். எதிர்பார்க்குற வருமானம் பார்த்தீங்கன்னா வந்து குறைந்தபட்சமாக வந்து ஒரு 12% நம்ம எடுத்துக்கலாம். அதிகபட்சமான வருமானம் நமக்கு கிடச்சிருக்கு ஒரு 15%, 18%க்கு மேலாம் நமக்கு வருமானம் கிடச்சிருக்கு. பட் இருந்தாலும் வந்து ஒரு 12% ஆவரேஜாக நம்ம கால்குலேட் பண்ணலாம். அல்லது நம்ம என்ன பண்ணலாம், ஒரு ஆவரேஜாக வந்து நான் சொன்னது மாதிரி அந்த பிளானில் இருக்கிற மாதிரி ஒரு 15% அப்படின்னு நம்ம கால்குலேட் பண்ணுவோம். ஸோ இப்போ வந்து நான் வந்து மேலே 15,000 போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து கீழே 15% நமக்கு ரிட்டர்ன் கிடைக்கிறதா நம்ம வந்து கால்குலேஷன் பண்ண போகிறோம். எத்தனை வருடத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா இதுலேயும் வந்து நம்ம ஒரு 15 வருடம் நம்ம பண்ண போகிறோம். ஏன்டா அதுதான் வந்து 15 15 15 அப்படி நாம் சொல்லியிருந்தது. ஸோ இப்படி பார்க்குறப்ப வந்து அந்த நம்ம பண்ணின முதலீடு வந்து நமக்கு எவ்வளோ பெரிய க்ரோத் கிடச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஓவராலாக நம்ம பண்ணது வெறும் 27 லட்சம் தான் நம்ம பண்ணியிருக்கோம். நமக்கு கிடைச்ச வருமானம் பார்த்தீங்கன்னா வந்து 1 கோடி ரூபாய்க்கு மேலே நமக்கு வருமானம் கிடச்சிருக்கு. அந்த டீட்டெயிலை வந்து இங்கே நான் போட்டிருக்கேன். அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும்.
இந்த 1 கோடி ரூபாய் அப்படிங்கிற அந்த டார்கெட் அடைகிறதற்கு நமக்கு எடுத்துக்கிட்ட காலகட்டங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா 15 இயர்ஸ் வந்து எடுத்துக்கிச்சு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இது நார்மலாக நம்ம சொன்ன கால்குலேஷன், அதாவது 15 15 15 நம்ம போட்ட கால்குலேஷன் படி இது வந்து நமக்கு இந்த அளவு ரிட்டர்ன் கிடச்சிருக்கு. பட் அதே நேரத்தில் இதே 15,000 வந்து இதே 15% ரிட்டர்னில் வந்து நம்ம இன்னும் வந்து ஒரு 5 வருடம் தொடர்ந்து முதலீடு பண்ணுறப்ப நமக்கு எவ்வளோ ரிட்டர்ன் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 2,27,39,325 ரூபாய் கிடைக்குது. ஃபஸ்ட்டு பார்த்தது வந்து நம்ம வந்து 15,000, இதே 15,000 தான் நம்ம முதலீடு பண்ணுறோம். பட் அந்த 1 கோடி ரூபாய் அடையிறதுக்கு வந்து அது எடுத்துக்கிட்ட காலகட்டங்கள் பார்த்திங்கன்னா 15 வருடம் எடுத்துக்கிச்சு. பட் அதே நேரத்தில் இன்னும் வந்து ஒரு 5 வருடம் மாத்திரம் நம்ம முதலீடு பண்ணுறப்ப நம்மளோட கோலுங்கிறது 1 கோடியிலேருந்து 2 கோடியை வந்து வெறும் 5 வருஷத்தில் அடைஞ்சிருக்கு. அதை நீங்கள் புரிஞ்சுக்கங்க. நான் சொன்னது வந்து ஃபஸ்ட்டு 15 வருஷத்தில் வந்து 1 கோடி ரூபாய் அடைஞ்சோம். பட் இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்த 1 கோடி ரூபாய் அடையிறதுக்கு வந்து வெறும் 5 வருஷம் தான் எடுத்திருக்கு. இதற்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இதில் இன்னும் ஒரு 5 வருடம் வந்து தொடர்ந்து நீங்கள் முதலீடு பண்ணுறதா நம்ம கால்குலேட் பண்ணலாம். ஒரு 25 வருடம் நம்ம முதலீடு பண்ணுறதா நம்ம எடுத்துக்கலாம். அப்படி பார்த்தீங்கன்னா வந்து ஆல்மோஸ்ட் வந்து 5 கோடி ரூபாய் ஆச்சு. கூட ஒரு 10 வருடம் நம்ம முதலீடு பண்ணதுக்கப்புறம் வந்து நம்மளோட 1 கோடி ரூபாய்ங்கிறது 5 கோடி ரூபாய் ஆயிடுச்சு. சப்போஸ் இன்னும் ஒரு 5 வருடத்துக்கு நீங்கள் தொடர்ந்து முதலீடு பண்ணுறதா நம்ம எடுத்துக்கலாம். அப்படி நம்ம பார்க்குறப்ப வந்து 30 வருஷம் வரைக்கும் நீங்கள் தொடர்ந்து எஸ்ஐபியில் வெறும் 15,000 மேனே நீங்கள் முதலீடு பண்ணீங்கன்னா உங்களோட முதலீடு வந்து 10 கோடி ரூபாய் அப்படிங்கிற இவ்வளோ பெரிய ஹிமாலய இலக்கை வந்து அடைய முடியும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. நான் சொல்கிறதுனா வந்து ரொம்ப எக்ஸாஜரேட் பண்ணி நான் சொல்லலை. 15% வந்து ஒரு ஆவரேஜான ஒரு ரிட்டர்ன் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா எனக்கு வந்து அவ்வளோ பெரிய ரிட்டர்ன் கிடச்சிட்டு இருக்கு. என்னோட Telegram சேனலில் வந்து டெய்லி எனக்கு கிடைக்கிற மியூச்சுவல் ஃபண்டில் கிடைக்கிற அந்த ப்ராஃபிட்டை வந்து நான் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். சப்போஸ் நீங்கள் இது வரைக்கும் என்னோட Telegram சேனலை நீங்கள் இணைச்சிக்காட்டி உங்களை இணைச்சிக்கோங்க. பல இன்ஃபர்மேஷனான டிப்ஸ் உங்களுக்கு நான் கொடுத்துட்டு இருக்கேன். அது மாத்திரம் இல்லாமல் நிறைய புக்ஸு சம்மந்தமாக அதில் ஷேர் பண்ணுறேன், பல கருத்துக்களை நான் ஷேர் பண்ணுறேன். I hope சேர்ந்துருக்கவங்களுக்கு வந்து பலருக்கும் வந்து அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ இது வரைக்கும் நீங்கள் சேராக்கட்டி நீங்களும் சேர்ந்து பயனடைஞ்சுக்கோங்க அப்படிங்கிறத நான் சொல்லியிருக்கேன். எவ்வளோ பெரிய தொகை நம்ம முதலீடு பண்ணுறதுங்கிறது அவசியம் கிடையாது. எவ்வளோ காலம் நம்ம முதலீடு பண்ணுறோம் அந்த பீரியடுங்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ அப்படிப்பட்ட எவ்வளோக்கு எவ்வளோ லாங் டேர்மாக நம்ம முதலீடு பண்ணுறோமோ நம்மளோட வெல்த்து எத்தனை மடங்காக வந்து பன்மடங்காக ஆகுது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கங்க. 1 கோடி ரூபாயிலேருந்து 10 கோடி ரூபாங்கிறது வந்து ஒரு 25-30 இயர்ஸில் வந்து நம்ம அச்சீவ் பண்ண முடியும் அப்படிங்கிறத இங்கே தெரிஞ்சு வச்சுக்கிறேன். இதற்கு எடுத்துக்கிட்ட காலங்கள் வந்து 30 வருடம். பட் இருந்தாலும் வெறும் 15,000 அப்படிங்கிறது வந்து இன்றைக்கி வந்து குறைந்த தொகை. பட் உங்களோட இப்போ வந்து பல பேர் வந்து அதிகமாக வந்து இப்போ செலவு பண்ணுறோம். நம்மளோட செலவுகளை குறைச்சிக்கிட்டு நம்ம பண்ணுற முதலீடுகளை வந்து அதிகப்படுத்துறதன் மூலம் நம்மளோட அந்த ஃபினான்ஷியல் கோலை 15 வருஷத்துலேருந்து நம்ம 10 வருஷமாக கூட நம்ம ஆக்கிக்க முடியும். பட் இதெல்லாம் செய்கிறதுக்கு உங்களுக்கு டிசிப்ளின் வேணும். உங்கள்கிட்ட டிசிப்ளின் இருக்கா? நீங்கள் தொடர்ந்து முதலீடு பண்ணுவீங்களா? நான் சொன்ன விஷயங்களை நீங்கள் செய்வீங்களா? நான் சொன்னது மாதிரி டைரக்ட் பிளானில் முதலீடு பண்ணுவீங்களா? ஸோ இப்படி பல விஷயங்களை வந்து நீங்கள் கவனித்து நீங்கள் முதலீடு பண்ணுறதன் மூலம் உங்களோட வெல்த் நீங்கள் க்ரியேட் பண்ண முடியும். நீங்களும் என்னோட வந்து 10 கோடி ரூபாய் அப்படிங்கிற இலக்கை நீங்கள் அடையணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கொஞ்சம் காத்துருங்க. கூடிய விரைவில் நான் அதற்கான ஒரு செப்பரேட் போர்ட்ஃபோலியோட நான் உங்களை சந்திக்கிறேன்.
நீங்களும் நானும் சேர்ந்து அந்த 10 கோடி ரூபாய் அப்படிங்கிற அந்த டார்கெட்டை நம்ம கூடிய விரைவில் அடையலாம். அதற்காக நீங்கள் கொஞ்சம் காத்திருக்கணும். கூடிய விரைவில் அந்த நியூஸ் சம்மந்தமாக வந்து நான் பப்ளிஷ் பண்ண போகிறேன். I hope இன்றைக்கி பார்த்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இன்ஃபர்மேஷனாக இருக்கும் அப்படிங்கிறது எந்த ஒரு டவுட்டும் கிடையாது. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என் சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா என் சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் இதே மாதிரி ஒரு நல்ல டாப்பிக்கோட எகைன் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் டேக் கேர், பாய்.